இந்த vlogல நீங்கள் தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் அத்தை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை தான் நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. மறக்காமல் கவனிச்சுக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. ரெண்டு பட்டை கிராம்பு, கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு, பத்து பல்லு பூண்டு, கருவேப்பிலை, தேவையான அளவு வெங்காயம், நாலு தக்காளி பழத்தை அரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க.
அதனாலும் பரவாயில்ல விடுங்க, சொல்லிக்கலாம். சரி சொல்லுங்க, உங்களுக்கு வேணும் எப்படியும்.
மஞ்சத்தூள் ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள்,
இப்படி எடுக்கிறதுல பைசா கணக்குல வருமா, இப்படி எடுக்கிறது ரூபா கணக்குல வருமா?
மிளகாத்தூள் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கோங்க.
எனக்கு நீங்கள் மிக்சி ஜாரை கொடுத்தாதான் நான் இங்கே அரைச்சி ஊற்ற முடியும்.
கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் இறக்குனீங்கன்னா தக்காளி குழம்பு ரெடி. நம்ம வீட்டில் தக்காளி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாலே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அதை காலி பண்ணிடுவாங்க. நான் அதுக்கு நடுவில் என்ன பண்ணேன், ரசம் வைக்க சொன்னாங்க. ரசம் வச்சு ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. டீ வச்சுட்டு குழந்தைங்களுக்காக சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. மூணு அடுப்பும் பிஸியாக இருந்ததால் ரசத்தை நான் வந்து கரண்ட் அடுப்பில் தான் வைக்க ஆரம்பித்தேன். அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சு போச்சு. நான் மேலே மகாவை ரெடி பண்ணுறதுக்காக நான் மாடிக்கு வந்துட்டேன். கீழே எல்லாரும் ஒருத்தொருத்தவங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்புறம் டிஃபன் சாப்பிட்டு கிளம்புனதுக்கப்புறம் மகாவோட கையில் ஓமவல்லி தலையை கொடுத்து விட்டேன். ஏன்னா அவளுக்கு சளி ஜாஸ்தியாக இருந்ததுன்னு அவள் பச்சையான இலையை சாப்பிட ஆரம்பித்தா. ரொம்ப சந்தோஷம். அவளே சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
இப்போ நம்ம சனாவை போய் பால்வாடிக்கு ரெடி பண்ணலாம். ரெடி ஆகலாமா? அண்ணமே. நடுவில் நான் சனாவையும் ரெடி பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன்.
பாய் பால்வாடி போயிட்டு வரேன்.
தக்காளி குழம்பு எங்கள் அம்மாவை பார்த்து தெரிஞ்சு டேஸ்ட் எப்படி இருக்கு, என்ன என்ன ருசியாக இருக்குமா, ட்ரை பண்ணு.
நல்லா வண்டி ஓட்டுறப்போ.
ஆமாம், ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லுங்களேன்.
ఈ బండి వంశం ఉందా చెప్పేది మీనా, ఈ బండి నీకు
திடீர்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ఇది ఓపెన్ ఇది అవసరం తెలిసింటే ఇది ఓపెన్ ఇది మనకు అవసరం.
காக்கூச்சா?
సుమిత, మీ రెండు పురుషాలు వచ్చి మీ రెండు పేరు సుమిత.
நைட்டி எடுத்து ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து போனை நைட்டி எடுத்து விடு.
நைட்டி எடுத்து கீழே போடுவீங்களா?
உன்னை நம்பி தரமாட்டோம்.
நீ போனை ரெக்கார்ட் பண்ணி வச்சிரு.
எங்க போய் தள்ளி விட போறாங்கன்னு தெரில.
நீ வண்டி ஓட்டி பழகிக்க மீனா.
கற்றுக்கலாம் வண்டி.
ராத்துல தான் சுதாகர் இருக்கிறாப்புல இல்ல.